நித்யானந்தம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, ஏன் இந்த கைலாசம்ங்கிறது இன்னொரு நாடு வேணும் நம்மளுக்கு, இருக்கிற நாடுகள்லாம் போறாதா அப்படின்னு கேள்வி கேட்டீங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பதில் கொடுக்குறேன். எல்லாரும் கொஞ்சம் அதை பொறுமையா கேட்டு அதுக்கு உங்க கருத்தை ரியாக்ஷன் எல்லாத்தையும் கீழே இதுல மெசேஜ் மாதிரி போடுங்க. கண்டிப்பா எல்லாத்தையும் படிச்சு அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறோம். முதல்ல இப்போ உலகத்தை பாத்தீங்கன்னா நிறைய நாடுகள் இருக்கு. 190 நாடு இருக்கும் இந்த பூமியில. ஒரு ஒரு நாடும் ஒன்னொன்னுக்கு பிராமுக்கியத்துவம் கொடுக்கும். இப்போ நீங்க வெஸ்டுக்கு வந்தீங்கன்னா, லண்டன் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்தீங்கன்னா, அவங்க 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 தேசத்துல உள்ள இதுக்கு எல்லாம் இது இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இப்ப நீங்க வினிஸுக்கு போனீங்கன்னா அவங்க ஊர்ல இருக்கிற அந்த பாட்டு, அவங்க ஊர்ல இருக்கிற இந்த இடம், அப்புறம் ஆர்ட்டு, அந்த மாதிரி எதெல்லாம் இருக்கோ அதுக்கு மட்டும் நம்ம பிராமுக்கியத்தை கொடுப்போம். அந்த மாதிரி உலகத்திலேயே இப்போ மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்னதுன்னா, சாப்பிடறதுக்கு இல்லைன்னு ஒரு காலத்துல ரொம்ப இதா இருந்தது. இப்போ ஒரு மட்டுக்கு அதெல்லாம் நீங்கிடுது. அப்புறம் வீடு இல்லை அந்த மாதிரி எல்லாம் ஒரு சூழ்நிலை இருந்தது. அதுவும் ஒரு மாதிரி தாக்கு பிடிக்கலாம் இப்போ, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இல்லவே இல்லைன்னு என்னத்த சொல்லலாம்னா, நம்மளுக்கு ஹோப், ஒரு வழி இருக்கு நம்மளுக்கு. நம்ம மனிதத்துவத்துல இருந்து நம்ம மாறலாம். எப்படா சம்பளம் வரும், எப்படா இதை நான் தீப்பேன், இந்த கடனை, கடனே வாழ்க்கை ஆயிடுத்துன்னு ஒரு பக்கத்துல நம்ம நினைச்சுட்டு இருப்போம். இன்னொரு பக்கத்துல என்ன நினைச்சுட்டு இருப்போம், ஐயோ இது என்ன வாழ்க்கைப்பா இது, கார்த்தால எழுந்திருக்கிறேன், எவனுக்கோ போய் வேலை பண்றேன், என்னத்தையோ சாப்பிடுறேன், என்ன இது வாழ்க்கை ச்சே அப்படின்னு ஒரு இடத்துல தோணுது. மனசு முஷிஞ்சு கிடக்கு நம்மளுக்கு. என்ன பண்ணினாலும் அதுக்கு 100 விஷயம் யோசிக்க வேண்டி இருக்கு. பணம் இடிக்குமா, யாராவது நம்ம யார்கிட்டயாவது பர்மிஷன் கேட்கணுமா, அவங்க பர்மிஷன் கொடுப்பாங்களா, இந்த மாதிரி வாழ்க்கையே ஒரு மாதிரி சிக்கல் சிக்கல் சிக்கல், என்னத்தை எடுத்தாலும் ஒரு சிக்கலா இருக்கு. அது எதுவுமே இல்லாம மனிதத்துவத்திலிருந்து நம்ம மாறி ஆகமத்துல சொல்ற மாதிரி பிரமாணம் என்னது, நீங்க எல்லாருமே தெய்வம்தான், நீங்க எல்லாருமே பரமசிவனோடு ஒரு இமேஜ்.
நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நினைச்சு பாருங்க, எவ்வளவு எவ்வளவோ ஜென்மம் எடுத்து நம்ம வந்திருக்கோம். எவ்வளவு ஜென்மம், புழுவா இருந்திருக்கோம், மீனா இருந்திருக்கோம், மரமா கூட இருந்திருக்கோம். எவ்வளவு ஜென்மம் எடுத்து இந்த பூமிக்கு வந்து என்னடா இது நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம், எதுக்குடா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம அப்படின்னு நம்மளுக்கு ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு சிந்தனை வந்ததுன்னா எங்க போவீங்க நீங்க? அந்த வாழ்க்கை, அந்த ஒரு ஹோப், அந்த ஒரு இது வைக்கிறது தான் கைலாசம். பணம் தேவையில்லைங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பணம் இருக்கணும், பணம் இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில எது முக்கியம், பணம்பாங்க. கைலாசம் என்ன சொல்றதுன்னா, வாழ்க்கையில எதுவுமே முக்கியம் இல்லை, பரமசிவனை தவிர்த்து எதுவுமே முக்கியம் இல்லை. அது எப்படின்னா சரியாபாதம் மூலமா அதை நம்ம ஒன்னொன்னா படிப்படியா கத்துக்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு மனிதர்கள் மறந்துட்டாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிறது மனுஷத்துவம் மட்டும் இல்ல, தெய்வீகமும் இருக்குங்கிறத மறந்துட்டாங்க. அத மறக்காம அந்த மறவி, அந்த துரோபாவத்திலிருந்து எழுப்புறதான் கைலாசம். ஹியூமனிட்டி. நீங்க எந்த தமிழ் தான் தெரியும் எனக்கு, பிரெஞ்சு தான் தெரியும் எனக்கு, ஸ்பானிஷ் தான் தெரியும் எனக்கு, போர்ச்சுகீஸ் தான் தெரியும் எனக்கு, இந்த பாஷை எதுவும் தெரியாது, நான் எங்க பாஷை, நான் ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்கேன், எங்க பாஷையே இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க எந்த பாஷை பேசினாலும் சரி, நீங்க எந்த மதத்துல இருந்தாலும் சரி, மனித ஜென்மம் எடுத்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் ஒண்ணுதான். என்னது? பரமசிவன் அடையறதுதான். அது உங்களுக்கு வழி காட்டி, அதுக்கு உங்களுக்கு தைரியம் ஊட்டி, அதுக்கு உங்களுக்கு எப்படி உங்க உடம்ப, உடலை, மனச எல்லாத்தையும் நீங்க எப்படி வச்சுக்கணுங்கிறத காப்பாத்தி அதை நடத்தி கொடுக்கறது தான் கைலாசம். ஃப்ரீயா, ஒரு பைசா உங்கள்ட்ட இருந்து செலவில்லாம உணவு கொடுத்து 30 நாள் ட்ரைனிங் கொடுக்கிறார் சுவாமிஜி. சேலத்துல நடக்கிறது பரமசிவ சேனா ப்ரோக்ராம்னு அதுக்கு பேரு. அழகா அதுல படிப்படியா நம்மளையே நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு ஆளு எவ்வளவு துரத்தினாலும் நீங்க மனிதர் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறாருன்னா, கைலாசம்னே ஒரு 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 நாடே உருவாக்கி இருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம் இது. நீங்க மனித என்ன பண்ணிட்டு இருந்தாலும் என்ன பண்ணலைன்னாலும் நம்ம வாழ்க்கையில உச்சி அடையணும்னா நம்மளுக்கு ஆன்மீகம் தேவை. கைலாசம் அதை நம்மளுக்கு கொடுக்கறது, உச்சிதமாக கொடுக்கறது. அதனால எல்லார்ட்டையும் நான் வேண்டிக்கிறேன், பெட்டிஷன் இருக்கு, அதை சைன் பண்ணுங்க. டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் யூஎஸ் கூட எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் கைலாசம். எல்லாரும் இதை மனசுல வச்சு கொஞ்சம் தியானம் பண்ணி இந்த மாதிரி ஒரு இடம், இந்த மாதிரி ஒரு மனசு, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இந்த காலத்துல கொடுக்கிற பகவானுக்கு நன்றி சொல்லி எல்லாரும் கண்டிப்பா பெட்டிஷனை சைன் பண்றது மட்டும் இல்ல, அதுக்கு கீழே உங்க காமெண்ட்ஸையும் போட்டு வீடியோவையும் போட்டு எல்லார்கிட்டையும் அதை ஷேர் பண்ணுங்க. 1 லட்சம், 1 மில்லியன், 3 மில்லியன் அந்த மாதிரி பெட்டிஷன் சைன் பண்ணினா எல்லாருக்கும் உலகத்திலேயே நன்மை பெறும். உங்க கருத்துக்கள்லாம் அதுல போடுங்க, காமெண்ட்ஸா போடுங்க. கண்டிப்பா அதை படிச்சு ரெஸ்பாண்ட் பண்றோம். கைலாசம் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு நாடு, மனிதன் மனிதத்துவத்தோட இருக்கிற ஒரு நாடு. வேற எதுவுமே முக்கியம் கிடையாது அதுக்கு. பணம் கிடையாது, ஆர்மி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆன்மீக சக்தி தான், பரமசிவன் தான். பரமசிவன்னா உடனே ஓ நாங்க வைஷ்ணவாங்க அப்படின்னு சொல்லாதீங்க, நாங்க சாக்தாங்க, நாங்க முருகன் சம்பிரதாயங்க அப்படின்னு சொல்லாதீங்க. எல்லாருக்கும் இடம் இருக்கு கைலாசத்துல. சுவாமிஜியோட டிஸ்கோர்ஸ் இதை நான் லிங்க் பண்ணியிருக்கேன், கண்டிப்பா அதை போய் கேளுங்க, முழுசா கேளுங்க. கண்டிப்பா எல்லாரும் பெட்டிஷனை சைன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நித்யானந்தம்.